நடந்து முடிந்த பன்னிரண்டு மணி நேர ஆராதனையில் கலந்து கொள்ள கர்த்தர் இரக்கம் காட்டினார். கர்த்தருக்கு நன்றி. பன்னிரண்டு மணி நேரமும் அவருடைய பாதத்திலே இருந்து அவரை ஆராதிக்க கிருபை தந்த தேவனுக்கு நன்றி. தகுதியற்ற என்னையும் அந்நாட்களில் பயன்படுத்திய தேவனுக்கு நன்றி. மேலும் கடந்த இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் கர்த்தர் அவருடைய சிறகுகளின் கீழ் மறைத்து என்னை காத்து வந்தார். கர்த்தருக்கு நன்றி. பலவீன நேரங்களில் அவருடைய பலத்தை தந்து மருத்துவமனைக்கு செல்லாமல் ஜீவ தண்ணூர் தண்ணீரின் மூலம் எனக்கு சுகமளித்தார். கர்த்தருக்கு நன்றி. மேலும் நான் படிக்கிற கல்லூரியிலே கர்த்தர் அவரை ஆராதிக்க எனக்கென ஒரு ஜெப குழுவை தந்தார். கர்த்தருக்கு நன்றி. மேலும் கடந்த ஆண்டு மட்டும் நான் மூன்று செமஸ்டர் எக்ஸாம் எழுதியிருந்தேன். ஆவியானவர் ஒவ்வொரு எக்ஸாமிலையும் கரம் பற்றி எழுதினார். தெரியாததை தெரிய வைத்தார், புரியாததை புரிய வைத்தார். எந்த அரியருமின்றி நல்ல மதிப்பெண்களுடன் பாஸ் பண்ண வைத்த இயேசப்பாக்கு நன்றி. மேலும் என்னுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஆவியானவர் நிறைவாக்கினார். கர்த்தருக்கு நன்றி. கடினமா கடினமான சூழ்நிலைகளிலும் தனிமையான நேரங்களிலும் தாயாகவும் தந்தையாகவும் உற்ற நண்பனாகவும் தோள் மீது சுமந்து வருகிறார். கர்த்தருக்கு நன்றி. மேலும் எங்கள் குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் போஷித்து குறைவின்றி உணவுக்கோ உடைக்கோ எந்த குறைவின்றி நிறைவாக்கி நடத்தி வருகிற தேவனுக்கு நன்றி. மேலும் அவரை ஆராதிக்க எனக்கென இந்த ம மகிமையின் பேழையை தந்த கர்த்தருக்கு நன்றி. எனக்காக ஜெபிக்கிற இறைவாக்கினருக்கும் ஊழியர்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன். ஹல்லேலூயா.